மக்களுக்கு வனத்துறை என்ன மாதிரியான அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது என்பது குறித்த முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மோகன்ராஜ், திண்டுக்கல் மாவட்டம் பழனியை சுற்றியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மலை அடிவாரங்களில் குதிரையாறு அணை, பாலாறு பொருந்தலாறு அணை, வல்லமானதி அணை என நான்கு அணைகள் உள்ளன. மாவட்டத்திலேயே மிகப்பெரிய அணையான பாலாறு பொருந்தலாறு அணைப்பகுதியை ஒட்டி பழனி வனச்சரகத்திற்கு உட்பட்ட அடர்ந்த வனப்பகுதிகள் அமைந்துள்ளன. இந்த வனப்பகுதிகளில் காட்டு யானைகள், சிறுத்தைகள் மற்றும் கரடிகள் உள்ளிட்ட மான்கள் உள்ளிட்ட பல்வேறு விலங்குகள் வசித்து வருகின்றன. இவை அவ்வப்போது தண்ணீர் தேடி அணை பகுதிக்கு வருவது வழக்கமாக உள்ளது. மேலும் அணைப்பகுதிக்கு வரும் யானைகள், காட்டு யானைகள் குறிப்பாக பழனி கொடைக்கானல் சாலையில் உலா வருவது வழக்கமானது. இவ்வாறு தண்ணீர் இருந்த வரும் அணைப்பகுதிக்கு வரும் காட்டு யானைகள் காட்டு யானைகளை சுற்றுலா பயணிகள் பார்க்கும் பொழுது ஆர்வ கோளாறு காரணமாக அருகில் செல்வதும், வாகனங்களை நிறுத்திவிட்டு படம் எடுப்பதும், படம் எடுத்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் கடந்த சில நாட்களாக மூன்று குட்டி யானைகளுடன் பத்துக்கும் மேற்பட்ட யானை கூட்டம் ஒன்று உலா வருகிறது. இதனால் கொடைக்கானல் சாலையில் உள்ள இரண்டாவது குண்டை ஊசி வளைவு அருகே சுற்றுலா பயணிகள் வாகனங்களை நிறுத்தி அணைப்பகுதிக்கு வரும் யானைகளை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதைத் தொடர்ந்து பழனி வனத்துறை அலுவலர் கோகுல் கண்ணன் தலைமையிலான வனத்துறையினர் அணைப்பகுதியில் சுற்றித் திரியும் காட்டு யானை கூட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். மேலும் யானைகளுக்கு இடையூறு செய்யும் விதமாக சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளனர். சுற்றுலா பயணிகள் யானைகள் உள்ளிட்ட வனவிலங்குகளை புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிடுவது தவறான செயல் என்றும் விலங்குகளுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை உருவாக்கும் என்றும் தெரிவித்து வனத்துறையினர் அதை தவிர்க்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மோகன்ராஜ்.
விவரங்களையும் பிரத்யேக காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி ஹரிஹரசுதன். இடம் இருந்து பெற மாமன்ற சாத